தாத்தா சாரதா கிட்ட மன்னிப்பு கேட்டதை சடார்னு வந்த விஜய் என்ன செஞ்சுறாரு, பார்த்துடுறாரு. பார்த்துட்டு இவர் என்ன சொல்கிறாரு, ஏன் இவர் இவங்க ஏன் சா தாத்தா ஏன் மா அத்தைகிட்ட வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. ஒளிஞ்சிடுறாரு, டக்குன்னு ஒளிஞ்சிடுறாரு. தாத்தா சொல்கிறாரு, காவேரி இறந்துட்டா அப்படின்ற விஷயத்த விஜய்கிட்ட சொன்னது எவ்வளோ பெரிய பாவம் தப்புன்னு இப்போ நான் உணர்ந்துட்டேன். ஆனால் பாட்டி வந்து சொன்னப்பையோ நான் வந்து தடுத்து நிறுத்திருந்துருக்கலாம், காவேரியை விஜய் கூட சேர்த்து வச்சுருந்துருக்கலாம். ஆனால் நானும் அப்படி பண்ணாமல் சுயநலவாதியாக இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. பாட்டி சொன்னதுனால அவள் போய் சேர்ந்துட்டா, அவள் என்ன எவ்வளோ பெரிய பாவமாக இருந்தால் டப்புன்னு கடவுள் இந்த கடவுள் அவளை எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா என்ன செஞ்சிடறாரு, சாரதா காலில் விழுந்துடுறாரு. காலில் விழுந்துட்டு மன்னிச்சிடுங்க சாரதா அப்படின்னு சொல்லவும் உடனே சாரதா வந்துட்டு ஐயோ அண்ணா எழுந்துறீங்க எழுந்துறீங்க, என்ன என்ன நீங்கள் இப்போ இவ்வளோ பெரிய மனுஷர் ஏன் காலில் போய் விழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே விஜய் என்ன செஞ்சிடறாரு, வந்துடுறாரு. வந்துட்டு தாத்தா என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே செம்ம ஷாக்காயிடுறாங்க. சாரதாவும் ரொம்ப பயந்து போயிடுறாங்க டப்புன்னு. அப்புறம் தாத்தாவுமே இருந்துட்டு ஐயோ வந்துட்டியா அப்படின்னு செம்ம ஷாக் ஆயிடுறாரு. அப்புறம் என்ன செஞ்சிடுறாரு, அங்கேயே வச்சு நடந்த எல்லாத்தையும் வந்து தாத்தா புட்டு புட்டு வச்சிடுறாரு விஜய்கிட்ட. ஆமாம் விஜய்னு என்ன செஞ்சிடறாரு, விஜய் கால்லையும் விழுந்துடுறாரு. விஜய் காலில் விழவும் தாத்தா என்ன செய்கிறீங்க நீங்கள், ஏன் இப்போ என் காலில் விழுவுறீங்க, என்ன நடந்துச்சு மொதல் சொல்லுங்கள் எனக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே தாத்தா இருந்துட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, உன் பாட்டியால் தான் நான் நானும் வந்து இந்த முடிவை ஏற்றுக்கிட்டேன், நீ நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு தா பாட்டி வந்து ஒன்று செஞ்சிட்டா, அதனால நானும் அதுக்கு துணை போயிட்டேன், என்னை மன்னிச்சிடுறா அப்படி உன் வாழ்க்கையை நான் நான் இப்படி ஆகும், நீ மறந்துட்டு நல்லா இருப்பேன்னு நினச்சேன், ஆனால் இந்த மாதிரி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நீ டே தினம் தினம் அழுவுறத நான் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இனியும் நான் வந்து பிரித்து வைக்கிறதுக்கு என்னால் முடியல, அதனால தான் நான் சாரதாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு காவேரியவே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் மறுபடியும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்துட்டு என்ன தாத்தா இப்படி பண்ணிட்டீங்க தாத்தா, என் வாழ்க்கையவே இப்படி பண்ணிட்டீங்க, காவும் காவேரி பாவம் அப்பாவி இப்போ எப்படி இருக்கா பார்த்தீங்களா, அவளோட குழந்தையையும் விட்டுட்டு என்னையும் விட்டுட்டு அவள் எப்படி தவிக்க விட்டுட்டீங்க. நான் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எந்த ஹாஸ்பிட்டலோ இல்லை எந்த ஊருக்கோ எந்த நாடு விட்டு நாடோ போய் நான் அவளை காப்பாற்றிருப்பேன் தாத்தா, அதாவது மெமரிஸை கொண்டு வந்திருப்பேன் தாத்தா, ஏன் தாத்தா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கேயே உட்காந்து கதறி அழுவவும் உடனே தா சாரதா வந்துட்டு மாப்பிள்ளை அழுவாதீங்க மாப்பிள்ளை அழுவாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு என்னை மன்னிச்சிட்றா மன்னிச்சிட்றான்னு அவர் காலில் விழுந்த மணியமாகவே இருக்கார். உடனே விஜய் வந்துட்டு எழுந்துருங்க தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, நீங்கள் எப்பயும் மறுபடியும் வேறு காலில் விழுந்து என்னை வந்து சங்கடப்படுத்தாதீங்க, ஏற்கனவே நான் செம்ம இதில் இருக்கேன், ரொம்ப வருத்தமாக இருக்கேன், நீங்கள் வந்து மறுபடியும் காலைல காலைல விழுவாதீங்க தாத்தான்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிடுறாங்க. சாரதாவை பார்த்து கேட்குறாரு, அத்தை நீங்கள் கூட இப்படி இருக்கீங்க, எப் எப்படி அத்தை நீங்கள் நீங்கள் கூட சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவை பார்த்து கேட்குறாங்க, யமுனாவை பார்த்து கேட்குறாங்க. கங்கா நீங்களாவது சொல்லியிருக்கலாம்ல, என் என்னோடய காவேரி உயிரோடு தான் இருக்கா, ஆனால் அவள் வந்து சுயநினைவு இழந்துட்டான்னு சொன்னால் நான் பார்த்துப்பேன்ல அப்படின்னு. நிவின் நிவின் ப்ரோ நீ கூட சொல்லலை பார்த்தியா, கமருதீன் ப்ரோ நீ கூட சொல்லலை பார்த்தியான்னு எல்லாரையுமே போட்டு வார வாரன்னு வாரிட்டு இருக்காரு. இல்லை இல்லை ப்ரோ சொல்லக்கூடாதுன்னா இல்லை, உங்களுக்கும் பிரச்சனை காவேரிக்கும் பிரச்சனை அப்படின்றதுனால தான் சொல்லலை, இல்லாட்டி நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னெலாம் கிடையாது அப்படின்னு வருத்தமாக பேசிக்கிட்டு இருக்க விஜய் இருந்துட்டு, ப்ரோ நான் ஒரு நாள் கூட என் காவேரியை நினைக்காம இருந்ததே இல்லை, ஒவ்வொரு நாளும் என்னோட அந்த லாஸ்ட் நாள் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் நான் அழுதுகிட்டு இருக்கேன். என் பொண்ணை பார்த்தோன்னே கொஞ்சம் சரியாயிருவேன் விடிஞ்சு, ஆனால் அதுக்கு நைட் ஆனால் நான் அவ்வளோ அழுவ அழுதுட்டு தான் ப்ரோ படுப்பேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. சொல்லும் போதே காவேரி வந்துடுறாங்க. வந்தோடனே காவேரியை பார்த்துட்டு ஸ்டன் ஆகி நிற்கிறாரு விஜய். உடனே காவேரி கேட்குறாங்க, இவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருக்கும் உண்மை தெரியும், ஆனால் விஜயை பார்த்து விஜய் பார்த்தா அந்த நிலைமையில ரொம்ப பரிதாபமாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன தாத்தா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து திரும்பி நின்று அழுவ ஆரம்பிச்சிடுறாரு. அப்படி காவேரி அப்படின்ற மாதிரி ரொம்ப அழுது ரொம்ப என்ன என்னமோ வந்து அவர் ஒரு மாதிரி உட்காந்துடுறாரு. தாத்தா போய் இதுக்கு தான் இதுக்கு தான் வந்து நான் வந்து உங்ககிட்ட சொல்லலை, இதுவும் ஒரு காரணமாக தான் இருக்கும் விஜய், பார்த்தியா இப்போ உன்னையே யாருன்னு கேட்குறா, அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட சொல்லலை அப்படின்றாங்க. என்ன தாத்தா ஏன் தாத்தா இப்படி ஆச்சு காவேரிக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தா, என்னோடய நினைவுகள்லாம் எவ்வளோ அழகானது தாத்தா, ஏன் இப்படி மறந்தா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தாத்தான்னு ரொம்ப அழுதுகிட்டு இருக்காரு. அங்கேயே என்ன செய்கிறாங்க சாரதா அப்புறம் எல்லோரும் பேசிட்டு இவங்க என்னோடய தூரத்து சொந்தக்காரங்க அப்படின்னு சாரதாவும் சொல்லிடுறாங்க. பாவமாக அவங்களோட ஒய்ஃபு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க அப்படின்னு அதையும் சொல்லிடுறாங்க. ஓ பாவம் அப்படின்னு காவேரியும் சொல்கிறாங்க. இது பேசுகிற எல்லாத்தையுமே இந்த விஜய் பார்த்துட்ருக்காரு. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவருக்கும். ஆனால் ஒரு சைடு மனசில் அவ்வளோ சந்தோஷம், அப்பாடா காவேரி உயிரோடு இருக்காடா அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன வழி அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா, நான் பார்த்துக்கிறத, என் காவேரி உயிரோடு இருக்காள, நான் எவ்வளோ கூடிய சீக்கிரம் சேர்றோமோ நான் கண்டிப்பாக சேர்ந்துருவேன், மறுபடியும் நான் ஃபஸ்ட்லேருந்து காவேரியை காதலிக்க போகிறேன், அவள் அவளையும் என்னோடய காதலுக்கு சம்மதம் தெரிவிக்க வச்சு உங்கள் முன்னாடி நான் தாலி கட்டி காட்டுறேன் அப்படின்னு சபதம் விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாரதாக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி நம்ம மாப்பிள்ளை நம்ம பொண்ணு கூட சீக்கிரம் சேர்ந்துருவார் அப்படின்னு. காவேரியை லவ் பண்ணுறதுக்காண்டி என்ன செஞ்சிடுறாரு, தன்னோட பிள்ளைய மட்டும் ஸ்கூல் சேர்க்காம தானும் எந்த ஸ்கூலில் டீச்சராக போய் வேலைக்கு சேர போகிறாங்களோ அங்கே தான் என் பொண்ணும் படிக்க போகிறா, அப்போது நானும் போகிறேன், ஒரு சாராக போக போகிறேன் அப்படின்னு தாத்தா கிட்ட சொல்லிவிட்டு கட்டி பிடிச்சிட்டு டெய்லிக்கும் காலையில் எழுந்து காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்திரிச்சிட்டு ஐயா நம்ம ஜாலியாக ஸ்கூலுக்கு போக போகிறோம், நானும் சாரு சாரு உன் உன் ஸ்கூலில் நானும் சாராக வரப்போகிறேன், நம்ம ரெண்டு பேருமே போய்ட்டு ரெண்டு பேருமே வரலாம் ஓகேவா அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் டாடி அப்படின்னு குட்டி காவேரி சொல்கிறாங்க. அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருந்தீல, உன் அம்மா கூடிய சீக்கிரம் வந்துடுவா, அவள் வந்து ஃபாரின் போயிருக்கா ஒரு வேலையா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. அப்படியா டாடி, ஆ என் என் ஃபோட்டோ கூட காட்ட மாட்டிங்களான்னு சொல்லி கேட்குறாங்க குட்டி காவேரி. என் உனக்கு சர்ப்ரைஸாக வந்து இறங்குவா உங்கள் அம்மா, அப்போ உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காவேரி கிட்ட ரெண்டு பேரும் ஹாப்பியாக கிளம்பி போகிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம விஜய் முகத்தில் சூப்பரான செழிப்பான காவேரியை பார்த்த ஒரு ஸ்மைலோட ரெண்டு பேருமே கிளம்பி ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஸ்கூலுக்கு மிஸ் எனக்கும் நானும் எனக்கும் ட்ரைனிங் இருக்குது, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிறதுக்கு என்னையும் சேர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களுக்கு வேலை இல்லாமையா, ஆனால் உங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க டீச்சர்ஸ் மேனேஜர்ஸ்லாம். பரவாயில்ல நான் வந்து ஆயம்மா வேலை கூட பார்க்குறேன், ஆனால் நான் இங்கேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து கெஞ்சி ஒரு வேலையை வாங்கிடுறாரு. சரி சரி அந்த வேலையெல்லாம் பார்க்க வேணாம், உங்களுக்கு ஒரு போஸ்டிங் தரோன்னு சொல்லிட்டு காவேரி கிளாஸு பக்கத்துலேயே எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த ரூமில் கொடுத்துருங்க, இந்த ஸ்கூல் கிளாஸில் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு என்ன செஞ்சிடறாரு, மறைமுகமாகவே இருந்து காவேரியை சைட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் காதலிக்கவும் ஆரம்பிக்க போகிறாரு. அந்த மொமெண்ட்லாம் நல்லாயிருக்கும். இப்படியே கதை வந்து போயிடுச்சுன்னா இன்னும் செமையாக இருக்கணும் இருக்கும் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணி தருவீங்க. உங்களுக்கும் வேறு ஏதேனும் ஐடியா இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you, bye.